ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமீன். கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டு அவரை பின்பற்றி அந்த மேய்ப்பனால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிற நல்ல நாட்களாய் இது மாறுவதாக கர்த்தர் அப்படி உங்களுக்கு மாற்றுவாராக. ஆமென். பிலிப் கெல்லர் என்கிற ஒரு தேவ மனிதர், அவர் ஒரு காலத்தில் மேய்ப்பராக இருந்தவர், ஆடுகளை மேய்த்தவர். பிற்பாடு ஊழியக்காரராய் மாறினார். அவர் அந்த இருபத்தி மூணாம் சங்கீதத்தை ஒரு அழகா அவர் எழுதினார். ஒரு புத்தகம் எழுதும்போது இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் குறிப்பாக ஒரு மேய்ப்பன் ஆடுகளை மேய்க்க வைத்திருக்கிற உபகரணங்கள் என்ன, தடி, கோல் என்பதை பற்றி எழுதியிருந்தார். மத்திய கிழக்கு நாடுகளில் ஆடுகளை மேய்க்கிறவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் எழுதியிருந்தார். கோல் ரெண்டு காரியத்து பயன்படும். ஒன்று, ஆடுகள் வழிமாறி போகும்போது அதை கழுத்தில் போட்டு அந்த நுனியில் ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், வளைவு மாதிரி இருக்கும், அப்படி போட்டு இழுத்து விட்டுருவாங்க. அவர் சொல்கிறாரு, சிலர கடற்கரை ஓரத்தில் பாறைகள் இருக்கும், அந்த பாறை பக்கத்தில் நிறைய புற்கள் இருக்க மேய்ஞ்சிட்டு இருப்பேன், கால் தவறி ஆடுகள் இந்த கடலில் விழுந்ததை நானே பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை கழுத்தில் போட்டு இழுத்து நல்ல இடத்துல கொண்டு வந்து விடுவார். ஆண்டவர் அழகாக மேய்க்கிறார் பார்த்தீங்களா? கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார் நீங்கள் சொல்ல முடியுமானா? Praise the Lord. இயேசு என் மேய்ப்பர். உலக பிரகாரமாய் யாரோ எதுவோ என் மேய்ப்பன் அல்ல, யாரோ எதுவோ என்னை மேய்க்க முடியாது. The Lord is my shepherd. ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பன், இயேசு என்னுடைய மேய்ப்பன் என்று சொல்ல முடியுமானால் அந்த இருபத்தி மூணாம் சங்கீத நாலாம் வசனத்துல வாசிக்கலாம்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
ஆ நம்பிக்கை, பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன்.
தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர்.
ஏன் தெரியுமா? என் கூட தேவன் இருக்கிறார்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
அவர் சொல்றாரு, ஓநாய்கள் நரிகள் வரும், தடியை வச்சு அடிச்சு விரட்டுவார், தூக்கி எரிஞ்சா அது அடிபட்டு ஓடிடும், ஆடுகள் பாதுகாக்கப்படுகிறது. கோலுடைய இரண்டாவது வேலை என்ன? நல்ல தலைகுலைகள் இருக்கும், எட்டாத போது அதை இழுத்து வருகிறது. நமக்கு கைகூடாதவர்களை கைகூட பண்ணுவார், நம்மை ஆபத்திலிருந்து சரியான இடத்துக்கு கொண்டு வருவார். நமக்கு விரோதமாய் வருகிற போராட்டங்களை அவர் மாற்றி சத்துருவிங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பார். அதனால சங்கீதக்காரர் சொல்கிறார், உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். ஒன்றே ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள், கர்த்தரை மேய்ப்பராய் கொள்ளுங்கள். இயேசு சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். உங்களுக்காக ஜீவனை கொடுத்து உயிர்த்தெழுந்த ஒரு மெய்யான தெய்வம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு சொல்லும்போது என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அவைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவைகளை என் கையிலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார். ஆமென். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த மேய்ப்பர் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு கிருபை தாங்குவதா தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த பிரதமான மேய்ப்பன் இயேசுவை சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.